10ஆம் வகுப்பு தமிழ் புக்கில் இயல் 3ல் இருக்கிற கொஷின் அண்ட் ஆன்சர்ஸ் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் நம்ம 101லேருந்து 150 கேள்விகள் வரைக்கும் பார்க்க போகிறோம். 1லேருந்து 100 கேள்விகள் வரைக்கும் இதுக்கு முன்னாடி 2 வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோக்கான லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். இப்போ நம்ம 101லேருந்து 150வது கேள்வி வரைக்கும் பார்க்க போகிறோம். 101வது கேள்வி, கீழ்கண்டவர்களில் யார் கரிசல் இலக்கிய பரம்பரையை சாராதவர்? இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4 ஆப்ஷன் கொடுத்துருக்கேன். இந்த 4ல் யார் கரிசல் இலக்கிய பரம்பரையை சாராதவர் அப்படின்னு கண்டறியணும். முதல்ல பூமணி, இரண்டாவது துரைமாணிக்கம், மூன்றாவது வீரவேலுசாமி, நான்காவது வேல ராமமூர்த்தி. இதில் யார் கரிசல் இலக்கிய பரம்பரையை சாராதவர் அப்படின்னா துரைமாணிக்கம் வந்து பார்த்தீங்கன்னா கரிசல் இலக்கிய பரம்பரையை சாராதவர். அப்போ மற்ற 3 பேர் வந்து பார்த்தீங்கன்னா கரிசல் இலக்கிய பரம்பரையை சார்ந்தவர்கள். பூமணி, வீரவேலுசாமி, வேலராமமூர்த்தி இவங்க 3 பேர் வந்து பார்த்தீங்கன்னா கரிசல் இலக்கிய பரம்பரையை சார்ந்தவர்கள். கரிசல் இலக்கிய பரம்பரையை சாராதவர் துரைமாணிக்கம். 102வது கேள்வி, கீழ் கண்டவர்களில் யார் கரிசல் இலக்கிய பரம்பரையை சார்ந்தவர்? இதில் ஒரு 4 ஆப்ஷன் கொடுத்துருக்கேன். முதல்ல தேவநேய பாவாணர், இரண்டாவது துரைமாணிக்கம், மூன்றாவது சோ தர்மன், நான்காவது சண்முக சுந்தரம். இந்த 4 பேர்த்தில் யார் கரிசல் இலக்கிய பரம்பரையை சார்ந்தவர் அப்படின்னா சோ தர்மன் அப்படிங்கிறவர் கரிசல் இலக்கிய பரம்பரையை சார்ந்தவர். 103வது கேள்வி, பொறுத்துக. இந்த பொறுத்துகள் வந்து பார்த்தீங்கன்னா வட்டார வழக்கு சொற்கள் வந்து கொடுத்துருக்கேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4 கேள்வி இருக்குது. அந்த 4ஐயும் படிக்கிற பாருங்க. முதல் கேள்வி கடிச்சு குடித்தல், இரண்டாவது அழுக்கம், மூன்றாவது மகுழி, நான்காவது பதனம். இந்த பக்கம் இருக்க ஆன்சர் பாருங்க. கவனமாக, சோற்றுக்கஞ்சி, அணுக்கம், வாய் வைத்து குடித்தல். சரி, இப்போ நம்ம இதை பொருத்தி பார்க்கலாம். முதல் கேள்வி கடிச்சு குடித்தல் வந்து பார்த்தீங்கன்னா வாய் வைத்து குடித்தல். இரண்டாவது கேள்வி அழுக்கம் அப்படிங்கிறது அணுக்கம். மூன்றாவது மகுழி அப்படிங்கிறது சோற்றுக்கஞ்சி. நான்காவது பதனம்னா கவனமாக. கடிச்சு குடித்தல்னா வாய் வைத்து குடித்தல், அழுக்கம்னா அணுக்கம், மகுழினா சோற்றுக்கஞ்சி, பதனம் அப்படின்னா கவனமாக. 4 3 2 1 தான் அதுக்கு ஆன்சர். 104வது கேள்வி, கரிசல் வட்டார சொல்லகராதி ஒன்றை உருவாக்கியவர் யார் அப்படின்னா கி ராஜநாராயணன். 105வது கேள்வி, கி ராஜநாராயணன் தொடங்கிய வட்டார மரபு வாய்மொழி புனைக்கதைகள் டேஸ் என்று அழைக்கப்படுகின்றன அப்படின்னா கரிசல் இலக்கியம். 106வது கேள்வி, கரங்கு இசை விழவின் உறந்தை இந்த பாடலடிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது அப்படின்னா அகநானூறு. 107வது கேள்வி, ஒரு தொடர் மொழியில் இரு சொற்கள் இருந்து அவற்றின் இடையில் சொல்லோ உருபோ இல்லாமல் அப்படியே பொருளை உணர்த்துவது டேஸ் எனப்படும் அப்படின்னா தொகாநிலை தொடர் எனப்படும். 108வது கேள்வி, எழுவாயுடன் பெயர், வினை, வினா ஆகிய பயனிலைகள் தொடர்வது டேஸ் ஆகும் அப்படின்னா எழுவாய் தொடர்.
109வது கேள்வி, தொகாநிலை தொடருக்கு எடுத்துக்காட்டு தருகன்னா காற்று வீசியது. 110வது கேள்வி, எழுவாய் தொடருக்கு எடுத்துக்காட்டு தருகன்னா பேருந்து வருமா. 111வது கேள்வி, விழியுடன் வினை தொடர்வது டேஸ் ஆகும் அப்படின்னா விழித்தொடர். 112வது கேள்வி, விழித்தொடருக்கு எடுத்துக்காட்டு தருகன்னா நண்பா எழுது. 113வது கேள்வி, வினைமுற்றுடன் ஒரு பெயர் தொடர்வது டேஸ் ஆகும் அப்படின்னா வினைமுற்று தொடர். 114வது கேள்வி, முற்று பெறாத வினை பெயர் சொல்லை தொடர்வது டேஸ் எனப்படும் அப்படின்னா பெயரெச்ச தொடர். 115வது கேள்வி, வினைமுற்று தொடருக்கு எடுத்துக்காட்டு தருக அப்படின்னா பாடினாள் கண்ணகி. 116வது கேள்வி, பெயரெச்ச தொடருக்கு எடுத்துக்காட்டு தருகன்னா கேட்ட பாடல். 117வது கேள்வி, முற்று பெறாத வினை வினைச்சொல்லை தொடர்வது டேஸ் ஆகும் அப்படின்னா வினையெச்ச தொடர். 118வது கேள்வி, வேற்றுமை உருபுகள் வெளிப்பட அமையும் தொடர் டேஸ் ஆகும் அப்படின்னா வேற்றுமை தொகாநிலை தொடர். 119வது கேள்வி, வினையெச்ச தொடருக்கு எடுத்துக்காட்டு தருகன்னா பாடி மகிழ்ந்தனர். 120வது கேள்வி, வேற்றுமை தொகாநிலை தொடருக்கு எடுத்துக்காட்டு தருக அப்படின்னா கட்டுரையை படித்தான். 121வது கேள்வி, பொறுத்துக. இந்த பொறுத்துகள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4 கேள்வி கொடுத்துருக்கேன். அந்த 4 கேள்வியை படிக்கிறேன் பாருங்க. முதல் கேள்வி, அன்பால் கட்டினர். இரண்டாவது கேள்வி, அறிஞருக்கு பொன்னாடை. மூன்றாவது கேள்வி, இனியன் கவிஞர். நான்காவது கேள்வி, குயில் கூவியது. இந்த பக்கம் இருக்கிற ஆன்சரை படிக்கிறேன் பாருங்க. எழுவாய் தொடர், தொகாநிலை தொடர், மூன்றாம் வேற்றுமை தொகாநிலை தொடர், நான்காம் வேற்றுமை தொகாநிலை தொடர். இப்போ நம்ம இந்த பொறுத்துக்காக பொருத்தி பார்க்கலாம். முதல் கேள்வி, அன்பால் கட்டினார் அப்படிங்கிறது மூன்றாம் வேற்றுமை தொகாநிலை தொடர். இரண்டாவது கேள்வி, அறிஞருக்கு பொன்னாடை வந்து நான்காம் வேற்றுமை தொகாநிலை தொடர். மூன்றாவது கேள்வி, இனியன் கவிஞர் அப்படிங்கிறது எழுவாய் தொடர். நான்காவது கேள்வி, குயில் கூவியது அப்படிங்கிறது தொகாநிலை தொடர். இதுக்கு ஆன்சர் 3 4 1 2 தான் அதுக்கு ஆன்சர். அன்பால் கட்டினார் அப்படிங்கிறது மூன்றாம் வேற்றுமை தொகாநிலை தொடர். அறிஞருக்கு பொன்னாடை நான்காம் வேற்றுமை தொகாநிலை தொடர். இனியன் கவிஞர் அப்படிங்கிறது எழுவாய் தொடர். குயில் கூவியது அப்படிங்கிறது தொகாநிலை தொடர். 3 4 1 2 தான் அதுக்கு ஆன்சர். 122வது கேள்வி, இடைச்சொல்லுடன் பெயரோ வினையோ தொடர்வது டேஸ் ஆகும் அப்படின்னா இடைச்சொல் தொடர். 123வது கேள்வி, உரிச்சொல்லுடன் பெயரோ வினையோ தொடர்வது டேஸ் ஆகும் அப்படின்னா உரிச்சொல் தொடர். 124வது கேள்வி, ஒரு சொல் 2-3 முறை அடுக்கி தொடர்வது டேஸ் ஆகும் அப்படின்னா அடுக்கு தொடர். 125வது கேள்வி, இடைச்சொல் தொடருக்கு எடுத்துக்காட்டு தருக. இடைச்சொல் தொடருக்கு எடுத்துக்காட்டு தருகன்னா மற்றொன்று.
126வது கேள்வி, உரிச்சொல் தொடருக்கு எடுத்துக்காட்டு தருகன்னா சாலச் சிறந்தது. 127வது கேள்வி, அடுக்கு தொடருக்கு எடுத்துக்காட்டு தருகன்னா வருக வருக வருக. 128வது கேள்வி, வேண்டிய, கூடிய, தக்க, வல்ல முதலான பெயரெச்சங்களை செய்ய எனும் வாய்ப்பாட்டு வினையெச்சத்துடன் சேர்ப்பதன் மூலம் டேஸ் உருவாகின்றன அப்படின்னா கூட்டுநிலை பெயரெச்சங்கள். 129வது கேள்வி, கூட்டுநிலை பெயரெச்சத்திற்கு எடுத்துக்காட்டு தருகன்னா கேட்க வேண்டிய பாடல். 130வது கேள்வி, திருக்குறள் தெளிவுரையை எழுதியவர் யார் அப்படின்னா வ.உ. சிதம்பரனார். 131வது கேள்வி, சிறுவர் நாடோடி கதைகள் நூலாசிரியர் யார் அப்படின்னா கி. ராஜநாராயணன். 132வது கேள்வி, ஆறாம் திணை நூலாசிரியர் யாருன்னா மருத்துவர் கு. சிவராமன். 133வது கேள்வி, வேலோடு நின்றான் இடுவென்றது போலும் கோலோடு நின்றான் இரவு. இதில் பயின்று வந்துள்ள அணி யாது அப்படின்னா உவமையணி. 134வது கேள்வி, பன்னென்னாம் பாடற்கியைபின்றேல் கண்ணென்னாம் கண்ணோட்டம் இல்லாத கண். இதில் பயின்று வந்துள்ள அணி யாதுன்னா எடுத்துக்காட்டு உவமையணி. 135வது கேள்வி, நச்சப்படாதவன் செல்வம் நடுவூருள் நச்சுமரம் பழுத்தற்று. இதில் பயின்று வந்துள்ள அணி யாது அப்படின்னா உவமையணி. 136வது கேள்வி, மினசோட்டா தமிழ் சங்கம் அமைந்துள்ள இடம் எது அப்படின்னா அமெரிக்கா. 137வது கேள்வி, நெய்தல் நிலத்தவர் பாணர்களை வரவேற்று கொடுத்தவையாக சிறுபாணாற்றுப்படை குறிப்பிடுபவை எவை அப்படின்னா குழல் மீன் கறியும் பிறவும். 138வது கேள்வி, அமெரிக்காவின் மினசோட்டா தமிழ் சங்கம் ஆண்டுதோறும் கொண்டாடும் விழா டேஸ் அப்படின்னா வாழை இலை விருந்து விழா. 139வது கேள்வி, விருந்தினரை போற்றி பேணல் பழந்தமிழர் மரபு என்பதை உணர்த்தியவர் யார் அப்படின்னா இளங்கோவடிகள். 140வது கேள்வி, இளையான்குடி மாறநாயனாரின் விருந்தளிக்கும் திறன் பற்றி குறிப்பிடும் நூல் எது அப்படின்னா பெரிய புராணம். 141வது கேள்வி, விருந்தோம்பல் பற்றிய 17ஆம் நூற்றாண்டு சுவரோவியம் காணப்படும் இடம் எதுனா சிதம்பரம். 142வது கேள்வி, விருந்தோம்பலை வலியுறுத்த ஓர் அதிகாரத்தையே படைத்த புலவர் யாரு அப்படின்னா திருவள்ளுவர். 143வது கேள்வி, காசி காண்டத்தின் இல்லொழுக்கம் பற்றிய பகுதி எத்தனையாவது பாடல்? 17வது பாடல். 144வது கேள்வி, பொறுத்துக. இந்த பொறுத்துகள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4 கேள்வி கொடுத்துருக்கேன். அந்த 4 கேள்வியை படிக்கிறோம் பாருங்கள். முதல் கேள்வி நன்மொழி, இரண்டாவது கேள்வி வியத்தல், மூன்றாவது கேள்வி வருக, நான்காவது கேள்வி உரைத்த. இந்த பக்கம் இருக்கிற ஆன்சர் பாருங்க. பெயரெச்சம், வியங்கோள் வினைமுற்று, தொழிற்பெயர், பண்புத்தொகை. இந்த பொறுத்துகை இப்போ நம்ம பொருத்தி பார்க்கலாம். முதல் கேள்வி நன்மொழி பண்புத்தொகை, இரண்டாவது கேள்வி வியத்தல் தொழிற்பெயர், மூன்றாவது கேள்வி வருக வியங்கோள் வினைமுற்று, நான்காவது கேள்வி உரைத்த பெயரெச்சம். இதுக்கு ஆன்சர் 4 3 2 1 அதுக்கு ஆன்சர். நன்மொழி பண்புத்தொகை, வியத்தல் தொழிற்பெயர், வருக வியங்கோள் வினைமுற்று, உரைத்த பெயரெச்சம். 4 3 2 1 அதுக்கு ஆன்சர்.
145வது கேள்வி, உப்பிலா கூழ் இட்டாலும் உண்பதே அமிர்தமாகும் என்று குறிப்பிடும் நூல் எது அப்படின்னா விவேக சிந்தாமணி. 146வது கேள்வி, முகமன் எனப்படுவது டேஸ் அப்படின்னா ஒருவரை நலம் வினவி கூறும் விருந்தோம்பல் சொல். 147வது கேள்வி, இரடி பொம்மல் பெருகுவிர் தொடர் உணர்த்தும் பொருள் யாது? இரடி பொம்மல் பெருகுவிர் இத்தொடர் உணர்த்தும் பொருள் யாது அப்படின்னா தினைச்சோற்றையும் உணவாக பெறுவீர்கள். 148வது கேள்வி, முல்லை நிலத்திலிருந்து கிடைக்கும் உணவு வகைகள் யாவை அப்படின்னா வரகு, சாமை. 149வது கேள்வி, மருத நிலத்திலிருந்து கிடைக்கும் உணவு வகைகள் யாவை அப்படின்னா செந்நெல், வெண்ணெல். 150வது கேள்வி, குறிஞ்சி நிலத்திலிருந்து கிடைக்கும் உணவு வகைகள் யாவை அப்படின்னா தேன், கழங்கு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம 150 கேள்வி வரைக்கும் பார்த்துட்டோம். அடுத்த வீடியோவில் நம்ம 151வது கேள்வியிலிருந்து 200 கேள்வி வரைக்கும் பார்க்க போகிறோம்.